ஹாய், வணக்கம். கந்த கடவுள், நமது சொந்த கடவுளை வணங்கி, வயலூர் எம்பெருமான் முருகனை வணங்கி, அடுத்து ஒரு மோசடி நிகழ்ச்சி வந்துட்டே இருக்குது. கலியும் வந்துட்டுருக்கு, மோசடியும் வந்துட்டே இருக்குது. முதல்ல தேங்காய் அருள்வாக்கு மோசடி, அடுத்தது இரிடியம் மோசடி, இப்போ பேங்கே மோசடி. யாரைத்தான் நம்புவதோ பேதை நெஞ்சம். பேங்கில் கொண்டு பணம் போட்டு அவ வேட்டை விட்டான். பேங்க்கில் ஒரு மேலாளர், அவ பேர் மஞ்சுளா தியாகராஜன். மஞ்சுளா தியாகராஜன் 8 கோடி ரூபாயை வேட்டை விட்டான். 8 கோடியை வேட்டை விட்டால் 8 கோடி ரூபாயை வேட்டை விட்டான். சரி, அந்த வேட்டை எப்படி நடந்தது, எங்கே குறி வச்சா, எப்படி அடிச்சா அப்படிங்கிறது பேங்காரியே ஏமாத்துறா. பார்க்கலாமா? இது வந்து என்னாச்சுன்னா, அமெரிக்காவிலேருந்து அக்கௌண்ட் வச்சுருக்காங்கல்ல, NRI account, அவங்கள்ட்ட இந்த மஞ்சுளா தியாகராஜன் ரொம்ப நைஸாக பேசி தீப்தி ஆனந்த் அப்படிங்கிறவர்கிட்ட 40 லட்சம் ரூபாய் டெபாசிட் போட சொல்லியிருக்கா. நல்லா கேட்டுங்க, 40 lakhs. அந்த தீப்தி ஆனந்த் அமெரிக்காக்காரரும் ஒரு 40 லட்ச ரூபாயை உள்ளே போட்டுட்டார். போட்டு கொஞ்ச நாள்லேயே இந்த மேலாளர் மஞ்சுளா தியாகராஜன் மேலாளர் என்ன சொல்லியிருக்கா, சார் இதில் எஃப்சிஆர்னு ஒரு அக்கௌண்ட் இருக்குது, அந்த அக்கௌண்ட்டில் நீங்கள் போட்டிங்கன்னா வட்டியும் அதிகமாக வரும், ஆசைதான் அழிவுக்கு காரணம். வைக்கிறா பாருங்க, சூடு இங்கே தான் வைக்கிறா அவ. வட்டியும் அதிகமாக வரும், டேக்ஸும் வராது. வட்டியும் அதிகமாக வரும், டேக்ஸும் வராதுன்னு அவர் நம்பிட்டார். சரி, யாருக்காக இருந்தாலும் ஒரு ஆசை இருக்குது தானே செய்யும். சரி பரவாயில்லம்மா நீங்கள் போட்டுங்க அப்படின்ட்டார். 10 வருஷம் முன்னாடியே போட்டால் அந்த 40 லட்சத்தை இவ வேறு வேறு அக்கௌண்ட்டுக்கு மாற்றிட்டான். இவருடைய பர்சனல் அக்கௌண்ட்டுக்கு வவுச்செல்லாம் இவளே அடிச்சிட்டான். எல்லாமே பேங்கு அது ஸ்டாம்பு கிம்பு எல்லாம் இவளே அடித்து இவ அக்கௌண்ட்டுக்கு வர வச்சுட்டா. இது வந்து ஒரு நேத்தியை நான் சொன்னல, ஒரு பேங்க்கில் மோசடி நடக்குதுன்னா உள்ளே இருக்கிற ஆளுக்கு தெரியாமல் நடக்காதுன்னு. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க போலீஸார், ஒரு 5 பேரை கைது பண்ணியிருக்காங்க. அண்ணா நகர் பிரான்ச்சில் ஒரு 5 பேரை கைது பண்ணியிருக்காங்க. தீப்தி ஆனந்து கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால அந்த கம்ப்ளைண்ட் எப்படி வருதுன்னு பின்னாடி பார்க்கலாம். யார் யாரை கைது பண்ணியிருக்காங்கன்னா, அந்த காசாளர் காசாளர் குலோத்துங்கன், துணை மேலாளர் வேணுகோபால், காசாளர் அடுத்தது ஒரு காசாளர் தனசேகரன், மோசடிக்கு துணையாக இருந்த ஒரு ஆறுமுகம், 5 பேரை கைது பண்ணிட்டாங்க போலீஸ். இப்போ 5 பேர் கைதில் இருக்காங்க. இந்த தீப்தி ஆனந்த் கம்ப்ளைண்ட் கொடுத்தது பேரில் இது நடந்திருக்கு. இந்த மஞ்சுளா தியாகராஜன் என்னன்னா, ரிட்டையர்மெண்ட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணி ரிட்டையர்மெண்ட் ஆனவுடனே 8 கோடி ரூபாயை சுருட்டிக்கிட்டு கனடாவில் போய் செட்டில் ஆகிட்டான். நல்லா கேட்டுங்க, ரிட்டையர் ஆகிற வரைக்கும் அதான் ஃப்ராடு, திருட்டு எல்லாமே. ரிட்டையர்மெண்ட் பணத்தையும் வாங்கிட்டா, தீப்தி ஆனந்தோடைய பணமும் அடிச்சுட்டா. 8 கோடி ரூபாயை இதேமாரி இன்னும் எத்தனை பேர் அக்கௌண்ட்டில் யார் யாரில் யார் வேட்டை விட்டுருக்கான்னு தெரியல. அண்ணா நகரில் இந்த வேட்டை நடந்திருக்குது. ஸோ இவன் என்ன பண்ணிட்டா, ரிட்டையர்மெண்ட் ஆகிற நேரத்தில் எல்லாத்தையும் வாங்கிட்டு பெனிஃபிட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு 8 கோடியும் சுருட்டிக்கிட்டு கனடாவில் போய் செட்டில் ஆகிட்டான். இப்போ கைது பண்ணவங்க 5 பேர் தான். தீப்தி ஆனந்த் மாநகர காவல் ஆணையர்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. ஏன்னா உயர் அதிகாரிகிட்டலாம் கொடுத்துருக்காரு, அதாவது இந்துஸ்தான் பேங்கோடைய உயர் அதிகாரிகள்ட்டலாம் கொடுத்துருக்காரு. யாரும் ஒன்றும் பார்க்கல. எருமாட்டு மேலே, நேற்றையே சொன்னால எருமாட்டு மேலே மழை பெஞ்ச மாதிரி. ஏன்னா எல்லாருக்கும் தான் பங்கு இருக்க, இங்கே அடித்தா அங்கே போயிடுது, புரியுதா? இங்கே கீழே தபால் ஆஃபீஸில் போட்டோன்னா தபால் ஹெட் ஆஃபீஸுக்கு போகிற மாதிரி எல்லா இடத்துக்கும் ஓடிடுது பணம். அதனால் அவ ஒன்றும் எடுக்கலை. இப்போ மாநகர காவல் ஆணையத்தை கொடுத்தவுடனே அண்ணா நகர் பிரான்ச்சில் போலீஸ் போய் விசாரணை பண்ணி 5 பேரை கைது பண்ணியிருக்காங்க. கனடாவுக்கு மஞ்சுளா தியாகராஜனை பிடிக்கிறதுக்கு போலீஸ் படை விரைஞ்சிருக்கு. அவளை கொண்டு வந்தால் மட்டும்தான் தீப்தி ஆனந்தோடைய பணம் திரும்பி வரும். தீப்தி ஆனந்த் மட்டும் இல்லை, இன்னும் பல பேருடைய பணம் உள்ள லாக்கில் இருக்குது. இப்போ வெரிஃபிகேஷன் நடந்துட்டு இருக்கு. யாரை தான் நம்புறது? பேங்கே மோசடி பண்றா. அதுவும் இவ மேலாளர் வேற, மஞ்சுளா தியாகராஜன் மேலாளர். திருடிய பூரா கொண்டு போய் மேலே உட்கார வச்சா திருட்டு புத்தி தானே இருக்கும். அன்னைக்கே சொன்னல, ராஜா பிச்சைக்காரியை கல்யாணம் பண்ண மாரி பூரா திருட இந்த காசாளர் 5 பேர் எல்லாருமே உடந்தையா இருந்திருக்கான். போலி ரசீதுன்னு தெரிஞ்சு கையெழுத்து போட்டிருக்கான். போடு ஜெயிலில் போய் களி தீங்க வேண்டியதான். தப்பு பண்ணால் தண்டனை உண்டு, ஜெயிலுக்கு போகணும் நல்லா தெரியும். எப்படியாவது மாட்டிக்காம பண்ணிக்கலாம். எப்படியாவது எப்படா மாட்டிக்காம பண்ண முடியும்? எப்படி மாட்டிக்காம பண்ண முடியும்? 10 வருஷம் இல்லை 20 வருஷம் இல்லை அமெரிக்காவிலேருந்து அவன் திரும்பி வரதானே செய்வான். அவன் பணத்தை கேட்க தானே செய்வான். அப்போ நீங்களாம் ஜெயிலுக்கு போய் தானே ஆகணும். இப்போ கனடாவுக்கு போலீஸ் போகுது இல்லை, ரிட்டையர்மெண்ட்டில் பக்குவமாக நீ உன்னுடைய அமௌண்ட்டெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு சுருட்டு அமௌண்ட் 8 கோடி தூக்கிட்டு ஓடிட்டியே, வா, இனிமேல் நீ வந்து ஜெயிலில் கம்பி எண்ண வேண்டியதான். ரொம்ப உஷாராக இருக்கணும். நேஷ்னலைஸ் பேங்கை மட்டும் நம்புங்க, ப்ரைவேட் பேங்கை நம்பாதீங்க, நம்பாதீங்க, நம்பாதீங்க. ப்ரைவேட் பேங்கை நம்புனீங்கன்னா இதே கதி தான். ஏன்னா அதில் இருக்கிறவன் பூரா பயங்கர கடைக்காரனாக இருப்பானாட்டிருக்கு. நம்ம பணத்தை எடுத்து அவன் அக்கௌண்ட்டில் வர வச்சுக்கிறான். ஏன்னா நம்ம எப்படி நான் சொல்ல வரேன்னா, நம்மளை கேட்காம பேங்கு, ப்ரைவேட் பேங்க்கில் நம்மளுக்கு லாக் போட்டு வச்சுருவான். புரியுது? அவனுக்கு பணம் வர வேண்டி இருந்ததுன்னா லாக் போட்டுருவான். என்னடா அப்படின்னா போதும், ஆமாங்க எங்களுக்கு பணம் வர வேண்டியிருக்கு, அதனால் நாங்கள் லாக் போட்டோம். எப்படி எது HDFCயும் லாக் போடுவான், ICICIயும் லாக் போடுவான். நேஷ்னலைஸ் பேங்க்லாம் பண்ண மாட்டாங்க, இவெல்லாம் லாக் போட்டுருவான். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இனிமேல் நேஷ்னலைஸ் பேங்க்கில் மட்டும் அக்கௌண்ட் வைங்க. ஏன்னா இதெல்லாம் எப்போ மூடுவான் எப்போ திறப்பான்னு தெரியாது, எப்போ மூடுவான் எப்போ திறப்பான்னு தெரியாது. ஆனால் 8 கோடியை மோசடி பண்ணிட்டு ஒரே ஓட்டமாக ஓடிட்டான். 8 கோடி ரூபாய் அடிச்சுட்டு ஒரே ஓட்டமாக ஓடிட்டான் அந்த மேலாளர் மஞ்சுளா தியாகராஜன். இப்போ போலீஸ் படை விரைஞ்சிருக்கு கனடாவுக்கு. சீக்கிரம் கைது பண்ணால் மட்டும்தான் 8 கோடியா 16 கோடியா 32 கோடியாங்கிறது தெரிய வரும். ஓகே மக்களே, ரொம்ப உஷாராக இருங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப ஷேர் பண்ணிக்கிட்டே இருங்க. ஷேர் பண்ணால் மட்டும்தான் நல்லது நடக்கும். எல்லாருக்கும் சொல்லுங்கள் இதெல்லாம். அதனால தான் இதை போட்டுகிட்டே இருக்கும். புரியுதா? எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.